உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு Bhudhan aditya yogam. உங்களுடைய ராசியினுடைய அதிபதியும் உங்களது தனஸ்தானாதிபதியும் உங்களுடைய லாபஸ்தானாதிபதியும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் பாவத்தில் நின்று அவர்களது பார்வை உங்களுடைய ஆறாம் சத்துரு சம்மந்தப்பட்ட இடத்துல விழக்கூடிய இந்த காலகட்டங்களில் நடக்கக்கூடிய அற்புத பலன் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். சிம்மராசி அன்பர்கள்னால் சொல்ல வேண்டியதில்லை, சுமை தாங்கிகள்னு சொல்லலாம். ஏன்னா அது உங்களுக்கு பொருந்தும். இன்றைக்கு வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் உங்களுடைய சுயநலத்துக்காக நீங்கள் எதையும் இறங்கி செஞ்சது இல்லை. உங்களை சார்ந்தவங்களுக்காகவே உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போயிட்டுருப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக மற்றவங்களுக்கு எல்லா இடத்துலையும் வழிகாட்டியாக தான் இருப்பீங்க. எந்த ஒரு நல்ல காரியங்களையும் முன்னாடி நின்று செயல்படுத்தி முடிக்கிறவங்களா இருப்பீங்க. அரசு அரசியல் சார்ந்து ஒரு நல்ல இலக்கில் இருக்கிறவங்களும் சிம்மராசி என்பர்கள் தான். ஒரு சாதாரண ஒரு சில மன்றங்கள் ஒரு சில துறைகளில் பத்து பேருக்கு தலைமை தாங்கி நிற்கக்கூடியவங்களும் நீங்களாக தான் இருப்பீங்க. இந்த தலைமை பண்புடன் இறங்கி செயல்படக்கூடியவங்க நீங்கள் தான் இருப்பீங்க. அப்பேற்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு அது என்னவோ சோதனைகள் வரலாம், இப்படி மாறி மாறி வரக்கூடாது. நிறைய சோதனைக்குரிய விஷயங்களையே கடந்து வந்துட்டீங்க. கூட இருக்கிறவங்க ரொம்ப நம்பி இருந்தீங்க, கடைசியில் பார்த்தா அவங்களே உங்களுக்கு எதிர்மறைவாக நிற்கக்கூடிய நிலைமைகள். எவ்வளோ போராடி மற்றவங்களுக்காக ரிஸ்க் எடுத்து கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்களோ அந்த போராட்டத்திற்கு இடையில நிறைய ஆப்போசிட்டான சில விஷயங்களையும் கடந்து வந்துட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எந்த அளவுக்கு தொழில் சார்ந்து வேலை சார்ந்து உண்மையாக உழைச்சிங்களோ கடைசியில் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் இங்கே இல்லை. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா கடனாளியானது தான் மிச்சம். மீண்டும் நான் ரீஎன்ட்ரி கொடுத்து அடுத்த இலக்கை நோக்கி பயணம் பண்ணணுன்ற விடாமுயற்சியில் நீங்கள் மூவ் பண்ணிகிட்டே தான் இருந்தீங்க. பட் அதற்குரிய பலன்தான் இன்றைக்கி நாளைக்குன்னு இழுத்துக்கிட்டு போகக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. பட் இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா நிறைய கடன் சுமைகளும் இடம் புரியாத வழி வேதனைகளும் தன்னை சார்ந்தவங்களே தன்னை புரிஞ்சிக்காம விட்டு விலகி போகக்கூடிய நிலைமையும் தனக்கு வேண்டியவங்க தான் விரும்பியவங்களே விலகிற நிலைமை. ஆக இந்த மன அழுத்தங்கள் எல்லாத்தையும் கடந்து வந்தீங்க. இதில் கடந்த காலகட்டங்களில் தன்னை சார்ந்தவங்களையும் இழக்கக்கூடிய நிலைமைக்கும் ஆளானீங்க. இதனால் இனம் புரியாத மன உளைச்சலுக்கு ஆளாகி மீண்டு வெளியில் வர்றதுக்கு எவ்வளவோ போராடி இப்பவும் தனக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சால் கண்டிப்பாக அதை கொண்டு பெரிய இலக்கை நாம் அடையலாம், ஏதோ ஒரு விதத்தில் சாதிக்கலான்ற ஒரு நம்பிக்கையோடு இறங்கி செயல்பட்ட உங்களுக்கு பட் அந்த வாய்ப்புகள் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு நினச்சிங்க இல்லையா, அதற்கு ஒரு நேரம் கிடைக்குமான்னு நினச்சிங்க இல்லையா, அந்த நேரம் இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுடைய லாபஸ்தானத்தில் குரு பகவான் அருமையான இடத்துல நிற்கிறார். அப்போது ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனைகள் தீர்ற நேரம் உருவாயிட்டிருக்கு. நம்மளை விட்டு எல்லாம் கெட்டது அப்படியே நீங்குது, எல்லா பிரச்சனையும் அப்படியே விலகுது அப்படின்ற ஒரு நிலையை இந்த இடத்துல குறிக்கும். பட் அது நிரந்தரமாக தீருமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தீரும். தீர்ற நேரமாக தான் அடுத்த காலகட்டங்கள். ஏன்னா இந்த வருடம் முழுவதும் குரு பகவான் அந்த இடத்துல தான் இருக்க போகிறார். அப்போது இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய அந்த குரு பகவானுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இந்த கடகத்தில் சூரியனும் புதனும் இணையக்கூடிய இந்த காலம் சத்ருஸ்தானத்தில் பார்க்குறார். தனஸ்தானாதிபதி சத்ரு சம்மந்தப்பட்ட இடத்த பார்க்குறார். உங்களுடைய ராசியினுடைய அதிபதி சத்ரு சம்மந்தப்பட்ட இடத்த பார்க்குறார். அப்போது அந்த ஆறாம் பாவத்தை டைரக்டாக நூற்றி எண்பது டிகிரியில் பார்க்கும் பொழுது நீண்ட நாள் இருந்த கடன் சுமைகள் இதெல்லாம் தீருமா, இதற்கு உண்டான வழி பிறக்குமா நினைச்சிங்க இல்லையா, அந்த கடன் சுமைகள் தீரத்துக்கு உண்டான வழிகள் பிறக்க போகுது. அதற்குரிய வாய்ப்புகள் உருவாக போகுது. கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அதை தீர்த்து ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் போகக்கூடிய நிலை உருவாக போகுதுன்றது தான் இதற்குரிய அடையாளம். அப்போது இது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்ப ரீதியில் நிறைய சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க. குடும்ப ரீதியில் நிறைய மன உளைச்சலை சந்திச்சிருப்பீங்க. பல பேருடைய வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத நிலைமை உருவாயிருக்கும். கல்யாணமாகி கொஞ்ச நாளிலேயே டைவர்ஸ் ஆகிற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போது இதெல்லாம் என்ன காரணம்னே தெரியல. பட் அதற்குரிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்ட நினைச்சிங்க இல்லையா, கண்டிப்பாக அதிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு நேரமாக இது அமைய போகுது. அதுலேயும் ரொம்ப நாள் கல்யாணமாகி குடும்ப விருத்தி ஆகலை, புத்திர பாக்கியம் கிடைக்கல, என்னன்னே தெரியல, இது எல்லாம் நெருங்கி நெருங்கி வந்து வந்து விலகி போயிட்டே இருக்குது, அமைய மாட்டேங்குதுன்ற குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு அதற்குரிய ஒரு அருமையான கால அமைப்பாக இது உங்களுக்கு இருக்க போகுது. மூவ் பண்ணுங்க, நூறு சதவீதம் சக்ஸஸான ஒரு காலமாக இது இருக்கும். குறிப்பாக குலதெய்வ வழிபாடுகள் கை கொடுக்கும். பூர்வ புண்ணிய ரீதியில் இருக்கக்கூடிய குறைகள் நீங்கக்கூடிய நேரமாக இது உருவாகும். அதுலேயும் குறிப்பாக சிம்மராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா தான் செய்த வேலைகளில் நிறைய இடைஞ்சல்கள், இடையூறுகள், தன்னை ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட வைக்கணுன்றதுக்காக உங்கள் மேலே இல்லாத பொல்லாத பழி சுமத்தி அந்த இடத்த விட்டு வெளியில் வரக்கூடிய நிலைமையை உருவாக்கக்கூடிய சூழல் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. அதை விட்டுட்டு நிறைய பேர் வேலையே வேண்டான்னு விட்டுட்டு வெளியில் வந்து புதுசாக ஒரு இடத்துக்கு நாம் போய் வேலையை தொடங்கலாம்னு நினச்சிருப்பீங்க. பட் அதற்குரிய முயற்சி பலன் அளிக்கலையேன்ற ஒரு குழப்பம். பட் இந்த இடத்துல இதிலிருந்து மீண்டும் நீங்கள் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமைய போகுது. கவலைகள் வேண்டியதில்லை. நினச்ச இலக்கல்ல நினச்சதை விட பெரிய லெவலில் சாதிக்கிறதுக்கு உண்டான காலமாக சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்த காலகட்டங்கள் இருக்கும். தான் பெற்ற பிள்ளைகள் தன் பேச்சை மீறி தேவையில்லாத செயற்கை சிநேகிதங்களால் அவர்கள் அது செயல்கள் மாறுபடுதே, அவங்களுடைய இலக்கு நோக்கி அவங்க பயணம் பண்ணலையேன்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்கள தன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ண வைக்க போகிறீங்க. குறிப்பாக சொல்லணும்னா அவர்களுடைய திருமண முயற்சிகளும் வேலை தொழில் சார்ந்த விஷயங்களிலும் சற்று எதுவுமே கைகூடி வரலையே அப்படின்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நேரம் அது கைகூடக்கூடிய ஒரு நேரமாக அமைய போகுது. குறிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் செய்த திருமண வாழ்க்கை வந்து தேவையில்லாத பிரச்சனைகளாக அதுவே பெரும் தலைவலியாக குடும்பத்திற்கு செய்யாத தவறுகள் அபாண்டமான பழிகள் சுமத்தி கோர்ட்டு கேஸு பிரச்சனைன்னு நினைக்க நினச்சி வேதனையை அடைஞ்சு அதை நோக்கி செயல்படக்கூடிய நிலைமைகள் உருவாயிட்டிருக்கேன்ற வருத்தத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய ஒரு காலமாக இது அமையப்போகுது. குடும்பத்திலே வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய ஒரு காலமாகவும் பூமி ரீதியில் கிரயங்கள் உண்டாகக்கூடிய ஒரு காலமாகவும் திகழும். பட் நாம் ஒரு நாம் ரொம்ப நாளாக பாடுபடுறேன், ஒரு மூணு சென்டு அஞ்சு சென்டாவது நான் ஒரு இடம் வாங்கி அதில் ஒரு சின்னதாக வீடு கட்டி குடும்பத்திற்குரிய தேவைகளை பூர்த்தி பண்ணணும்னு நினச்சி ரொம்ப நாளாக அந்த எண்ணங்களிலேயே கடந்து வந்தவங்களுக்கு அதற்குரிய வழி பிறக்கிற நேரமாக இருக்கும். என்னங்க, நான் கடனை கட்டவே முடியாமல் இருக்கிறேன், வட்டி வாங்கி வட்டி கட்டி ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகி நிற்கிறேன், இந்த நேரத்தில் இருக்கிற பிரச்சனையை விட்டு வெளியில் வந்தால் போதும், புதுசாக நான் எங்கே போய் இன்னொன்று உருவாக்குறதுன்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். கால நேரங்கள் கை கொடுக்கும் பொழுது எது எங்கே எப்படி டேர்னிங் ஆகும்னு தெரியாது. அதனால் நடந்த நெகட்டிவை நினச்சிட்டு இருக்க வேண்டாம், நடக்கக்கூடிய பாசிட்டிவை நோக்கி செயல்படுங்க. நூறு சதவீதம் பெரிய லெவலில் நாம் இப்படி இருந்தோம், பட் இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்கிறோமான்ட்டு உங்களை நினச்சி நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இந்த கால அமைவுகள் உங்களுக்கு உண்டாகிடும். அதனால் முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. வெளிநாடு முயற்சிகள், ஏன்னா இந்த யோகமே பன்னிரெண்டாம் பாவத்தில் தான் உருவாகுது. அப்போது ரொம்ப நாளாக நான் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறேன், பட் அதற்குரிய வாய்ப்புகள் எனக்கு அமையலை. என்ன ரிஸ்க் எடுத்தாலும் தடையாகுது, என்ன ரிஸ்க் எடுத்தாலும் தாமதமாகுதுன்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கலாம். கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த குழப்பத்திற்கு அருமையான தீர்வு கிடைக்கிற நேரமாக இது அமைய போகுது. நூறு சதவீதம் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு கால அமைவாக உங்களுக்கு இருக்க போகுது. எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுடைய வாழ்க்கையில் வெளிநாடு முயற்சிகளுக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளும் கைகூடி வரும். வெளிநாட்டில் இருக்கிறேன், பட் ஃபேமிலி அங்கே இருக்குது, நான் இங்கே இருக்கிறேன், பட் அவங்களையும் கூட்டிகிட்டு வரணும், இல்லை அவங்களுக்காக நான் வெளி ஊருக்கு போகலான் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு யோசனைகள் இருந்தால் கண்டிப்பாக அவசரப்பட்டு முடிவு எடுத்துட வேண்டாம். உங்களோட இடத்துல வேலை கிடைச்சி அதற்குரிய வாய்ப்பு அமைஞ்சால் மட்டும் இடமாற்றங்கள் பண்ணுங்க. சாதாரணமாக வேலையிலிருந்து நான் மாறுறேன்னு நினைக்கிறவங்க கூட கன்ஃபார்ம் ஆகாமல் மாறிட வேண்டாம், அது மனசில் வச்சுக்கிங்க. அடுத்தது உங்கள் ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த ஜாயின்ட் சம்மந்தப்பட்ட இடத்துல பிரச்சனை, முட்டி, ஷோல்டர், உங்களுக்கு கழுத்து சார்ந்த பிரச்சனைகள், பேக், முதுகு, இடுப்பு வரைக்குமே பிரச்சனைகள் இருந்திருக்கும். பட் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் கை கொடுக்கலையேன்ற ஒரு மனவலி உறுத்தல் இருந்திருக்கும். கண்டிப்பாக அதிலிருந்து ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது அமைய போகுது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு அமையக்கூடிய அருமையான காலமாக இது இருக்கும். நல்ல திறமை, ஆற்றல், மேன்மையும் நல்ல சம்பளமும் நல்ல ஒரு ஒழுக்கமும் இருந்தும் நமக்குரிய ஒரு வாய்ப்பு அமையலையே, நமக்குரிய திருமண வாய்ப்பு அமையலையேன்ற ஒரு குழப்பம் இருந்தாலும் அதற்குரிய லாபஸ்தானத்தில் இருக்கிற குரு பார்வையினாலே இப்போ குரு பார்வை உங்களுக்கு இருக்குது. இந்த நேரத்தில் திருமண முயற்சி எடுத்தீங்கன்னா நூறு சதவீதம் கமிட்மெண்ட் ஆகும். ஒரு நல்ல மேன்மைகள் இருக்கும். பொருத்துங்களை நல்லா பார்த்து செய்யுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுத்துடக்கூடாது. அது மனசில் வச்சுக்கிங்க. மேற்கொண்டு கொடுத்த பணம் கை வந்து சேரும். அறுபது வயதிற்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கியமும் ப்ளஸ் அவங்களுக்கு வர வேண்டிய பணமும் வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். உடன் பிறப்புகளால் இருக்கக்கூடிய சலிப்பு சங்கடங்கள் நீங்கி இயல்பு நிலைக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. சொத்துக்களில் இருக்கக்கூடிய தகராறுக்கு ஒரு சிக்கல்கள் நிவர்த்தி உண்டாகி ஒரு நல்ல ஒரு ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கிற ஒரு காலமாக இது இருக்கும். மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலம் ஒரு பொற்காலமாக அமையக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. இந்த Bhudhan aditya yogam உங்களுக்கு மாபெரும் திருப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக அமையக்கூடிய ஒரு நேரமாகவும் இது இருக்கும். மேலும் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்கல் வர்க்கம் பொறுத்து இந்த பலன்கள் மாறுபடும். ஒருவேளை இந்த சர்வாஷ்ட வர்க்கத்தில் உங்களுக்கு மூன்று பலன்களுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டெல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். ஆறு எட்டு பன்னெண்டுக்கு அதிபதியினுடைய திசை இல்லாமல் ஒரு பதினொன்று தனஸ்தானாதிபதியும் நான்காம் வீட்டிற்கு அதிபதியும் உங்களுக்கு பத்தாம் வீட்டிற்கு அதிபதி இப்படி ஒரு நல்ல சுபஸ்தானாதிபதிகளுடைய திசையும் ப்ளஸ் அவர்கள் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் இது பெரிய லெவலில் குரோத்தை கொடுத்துரும். நீங்கள் நினச்சி பார்க்காத வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை உண்டாக்கிடும். அது உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பொறுத்து, ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. ஆகச் சிறந்தது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. அது நூறு சதவீதம் உங்களுக்கு சக்ஸஸ் அளிக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.